ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 31. இதி அக்ஷரதயா ஆத்மானம் சின்மாத்திரம் அவிசேஷித்தம் ஞாத்வாத்வயோ அத வ்ரமேத் தக்த யோனேர் இவானலக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இதி இவ்வாறு, அக்ஷரதயா ஆன்மீகமானதாக இருப்பதால், ஆத்மானம் தான் தனிப்பட்ட ஆத்மா, சித் மாத்திரம் முற்றிலும் ஆன்மீகமான, அவசேஷித்தம் பௌதீக மூலப்பொருட்கள் ஒவ்வொன்றாக மூல பரமாத்மாவில் கலந்துவிட்ட பிறகு எஞ்சி இருப்பது, ஞாத்வா அறிந்து கொண்டு, அத்வய வேறுபாடு இல்லாத அல்லது குணத்தில் பரமாத்மாவை போன்ற, அத்த இவ்வாறு, விரமேத் ஒருவன் பௌதீக வாழ்வையே நிறுத்திவிட வேண்டும், தக்த யோனி எதன் பிறப்பிடம் விறகு எரிக்கப்பட்டு விட்டதோ, இவ போல, அனல தீச்சுடர்கள். டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு எல்லா பௌதீக பொருட்களும் அவற்றிற்குரிய பௌதீக மூலப்பொருட்களில் இரண்டற கலந்ததும் முற்றிலும் ஆன்மீகமயமான ஜீவராசிகள் குணத்தில் பரமனுடன் ஒன்றுபட்டவையாக இருப்பதால் விறகு எரிந்து சாம்பலானதும் அதை எரித்த நெருப்பு ஓய்ந்து விடுவது போல பௌதீக வாழ்விலிருந்து அந்த ஜீவராசிகள் ஓய்ந்துவிட வேண்டும். பௌதீக உடலானது அதன் பல்வேறு பௌதீக மூலப்பொருட்களுடன் கலக்கப்பட்டதும் ஆன்மீக ஆத்மா மட்டுமே எஞ்சி இருக்கிறது. இந்த ஆன்மீக ஆத்மா பிரம்மனாகும். இது குணத்தில் பரபிரம்மனுக்கு சமமானதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 31 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதத்தின் 7ஆம் ஸ்கந்தத்தின் பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் 12ஆம் தலைப்பிற்கான 12ஆம் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி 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 போல்.